என் தங்கப்பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக இன்று உன் வராகி நான் வந்திருக்கின்றேன். நான் இப்பொழுது உன்னை மட்டும் காப்பாற்ற துணியவில்லை. என் தங்கமே, உன்னுடைய குடும்பத்தையும் சேர்த்துதான் காப்பாற்றுவதற்காக உன் அம்மா வந்திருக்கின்றேன். அப்படி உன்னுடைய குடும்பத்திற்கு என்ன ஆபத்து வந்துவிட்டது? யாரால் வந்துவிட்டது? அல்லது குடும்பத்திற்குள்ளேயே ஏதேனும் பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கின்றதா? என் தங்கமே, அதுவும் இன்னும் 2 நாட்களில் நடக்கப் போகிறது என்று உன் தாயானவள் நான் இத்தனை உறுதியாகச் சொல்கின்றேனே. அப்படியானால் என் பிள்ளை சற்று சிந்தித்து இந்த வராகி என் வாக்கினை நீ நிச்சயமாக கேட்டுவிட வேண்டும். உன் குடும்பத்திற்கு என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த தாயானவள் எத்தனைதான் உன் குடும்பத்தை காப்பாற்ற ஓடோடி வந்தாலும் நீயும் உன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு முயற்சிகள் செய்ய வேண்டும் அல்லவா? என்ன கஷ்டங்கள் வந்துவிட்டது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான மனநிலை. யாருமே ஒற்றுமையாகவும் ஒன்று போலவும் யோசிப்பதில்லை. ஒருவேளை வெவ்வேறு கருத்துக்கள் வந்துவிட்டால் கூட அது கலந்து பேசி எந்த ஒரு விஷயம் சரி என்று முடிவெடுக்க தெரிய வேண்டும். அதுவும் இல்லை, தான் சொல்வதுதான் சரி, நீ சொல்வதுதான் சரி என்று ஒரு நாளும் இருக்கக்கூடாது. என் தங்கமே, முதலில் குடும்பத்திற்குள் ஒற்றுமை இருக்க வேண்டும். அடுத்த 2 நாட்களில் உன் குடும்பத்திற்குள் கலகம் ஏற்பட போகிறது என்றால் உன் குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய மனநிலை சரியில்லை என்று அர்த்தம். இதை பயன்படுத்தி கொண்டு உன்னுடைய குடும்பத்திற்கு தீவினைகளை செய்வதற்கு துணிந்து நிற்கின்றார்கள் என்று அர்த்தம். என் தங்கமே, ஒருவருக்கு பாதிப்புகளை ஏற்படுத்த வேண்டும் என்றால் நிச்சயமாக நிறைய பேர் கூட்டாக சேர்ந்துதான் யோசித்திருக்க வேண்டும். அப்படியானால் என் பிள்ளை, உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய மனநிலையிலும் அவர்களினுடைய எண்ணங்களிலும் தீயதை ஏற்படுத்தி கொடுக்க முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது என்று சொன்னால் அதை உன்னால் நம்பிவிட முடியுமா? இன்று நீ நம்பித்தான் ஆக வேண்டும். அம்மா உன்னிடத்தில் தவறான எந்த ஒரு செய்தியையும் கொண்டு வந்து சேர்ப்பது கிடையாது. என் தங்கமே, இன்னும் 2 நாட்களில் அவர்கள் ஏற்படுத்தக்கூடிய மிக பெரிய பிரச்சனைக்கு காரணம் உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள்தான். எல்லோருடைய எண்ணங்களும் வெவ்வேறாக இருக்கும் பொழுது, எல்லோருடைய மனநிலையும் ஒன்று போல சிந்திக்காமல் இருக்கும் பொழுது நிச்சயமாக இதை மற்றவர்கள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள துணிகின்றார்கள். இவர்களுக்கு வேறு வேலை இல்லை, இவர்கள் எப்பொழுதுமே ஒற்றுமையாக இருக்க மாட்டார்கள், இவர்களை பிரிப்பது ஒன்றும் அத்தனை கடினமான விஷயம் கிடையாது என்று அத்தனை எளிதாக அவர்கள் நினைத்து விடுவார்கள். அப்படி நினைத்து விட்டார்கள் என்றால் உன்னுடைய குடும்பத்தை சர்வநாசமாக்குவது என்றே அவர்கள் கங்கணம் கட்டி திரிவார்கள். எப்படியும் இந்த வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து விட வேண்டும் என்று அவர்கள் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, அந்த மாற்றம் நல்ல மாற்றம் அல்ல. அது உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒற்றுமையை சீர்குலைக்கின்ற மாற்றம். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கிடையே சண்டையை மூட்டி விடுகின்ற மாற்றம். யாருமே நன்றாக இருந்துவிடக்கூடாது என்று ஏற்படுத்த நினைக்கின்ற மாற்றம். இந்த மாற்றங்கள் உன் வாழ்க்கைக்கு தேவை கிடையாது. அதனால் என் பிள்ளையே, இது போன்றவர்களிடம் இருந்து நீ சற்று கவனமாக இருக்க வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? குடும்பத்தில் இருக்கின்ற அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். யார் என்ன சூழ்ச்சிகளை செய்தாலும் உங்களை பிரிக்க முடியாதபடி வாழ்ந்து காட்ட வேண்டும். அடுத்தவர்களுக்கு பார்த்தாலே தெரிந்துவிட வேண்டும், இவர்கள் குடும்பத்தில் தலையிட்டால் இங்கே நம்மால் எந்த பிரச்சனைகளையும் செய்ய முடியாது. இவர்களே அவர்களுக்குள் ஒற்றுமையாக இருந்து அவர்களை காத்து கொள்வார்கள். நம்மளுக்கெல்லாம் இங்கே எந்த வேலையும் இல்லை என்பதனை அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மாறாக உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற சண்டையும் சச்சரவுகளையும் கண்டு குதூகலித்து நாம் இதைத்தான் செய்ய வேண்டும் என்று நீ எப்பொழுதும் நினைக்கின்ற அளவிற்கு உன்னுடைய மனதிற்குள் ஏகப்பட்ட திருப்பங்களை கொண்டு வந்து சேர்த்து விடுவார்கள். என் குழந்தையே, முதலில் வாழ்க்கையில் சுற்றி நடப்பது என்னவென்பதை புரிந்து கொள்வதற்கு முன்பாக உன்னுடைய வீட்டிற்குள் உன்னுடைய குடும்பத்திற்குள் என்ன நடக்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எல்லோருடைய எண்ணங்கள் வேறு வேறாக இருந்தாலும் குடும்பத்தில் அடுத்தவர்களின் தலையீடு ஒரு நாளும் அனுமதிக்கப்படக்கூடாது. அப்படியே இன்னொருவரின் தலையீடு உள்ளே வருகிறது என்றால் முதலில் என் குழந்தை இவர்களிடத்தில் இருந்து நீ கவனமாக இருக்க வேண்டும். வீட்டினுள் ஒற்றுமை இல்லாமல் இருக்கலாம். ஏனென்றால் எல்லோரும் எல்லோருடைய கருத்துக்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஆனாலும் இந்த கருத்து வேறுபாடு இருக்கின்றது என்பது உன் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு மட்டும்தான் தெரிய வேண்டுமே தவிர வெளியில் இருந்து வருகின்றவர்களுக்கு அது தெரியக்கூடாது. அது மட்டுமல்லாமல் உன் குடும்பத்தில் இருப்பவர்களை தன்னுடைய இல்லத்தில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் வெளியில் சொல்லக்கூடாது. இப்படி செய்யும் பொழுது உன்னுடைய குடும்பத்தையும் சரி உன்னையும் சரி யாரும் வெளியில் அத்தனை எளிதாக மதித்துவிட மாட்டார்கள் என்பதனை புரிந்து கொள். இவர்களுக்கென்ன வேறு வேலை இல்லை, குடும்பத்தில் உள்ள விஷயத்தை கூட வெளியில் எல்லோரிடத்திலும் சொல்லிக் கொண்டிருப்பார்கள் என்று உன்னை கேலியும் கிண்டலும் செய்கின்ற நிலைக்கு ஒரு நாளும் வந்துவிடக்கூடாது. என் தங்கமே, இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையை உன்னுடைய வாழ்க்கையில் நீ எப்பொழுதும் செய்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் உன் வராகி அம்மா உன்னை முன்னெச்சரிக்கை செய்வதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, எப்பொழுதுமே மனநிலையில் தெளிவாக இருக்க வேண்டும். நீ மட்டும் இருந்துவிட்டால் போதுமா? உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களையும் நீ தெளிவாக இருக்க வைத்திருக்க வேண்டும். வீட்டில் என்ன பிரச்சனைகள் நடந்தாலும் ஒருவருக்கொருவர் மனம் விட்டு மனம் உருகி பேசி அதனை தீர்த்து விடுவதற்கான முயற்சிகளைத்தான் செய்ய வேண்டும். என் தங்கமே, அப்படி இல்லாமல் எப்பொழுதும் இவர்கள் வாழ்க்கையில் வருகின்ற பிரச்சனைகளுக்கோ அல்லது தன்னோடு இருப்பவர்களுக்கோ ஏதேனும் கஷ்டங்கள் ஏற்பட்டால் அதை கண்டும் காணாமல் விட்டுவிட வேண்டும் என்று நினைக்கின்ற இவர்களை நிச்சயமாக இந்த தாயானவள் நல்ல அறிவுரைகளை கொடுத்து நல்வழிப்படுத்துவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, நீ முதலாவதாக ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். அடுத்தவர்கள் உன்னுடைய குடும்பத்திற்குள் எந்த கெடுதலையும் செய்துவிடக்கூடாது. அதற்கு ஒரு பொழுதும் நீ அனுமதிக்க கூடாது. இங்கு சிலர் மற்றவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதில் மட்டுமே தங்களினுடைய முழு கவனத்தையும் செலுத்தி கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? இந்த நேரத்தில் இவரிடத்தில் இருந்துதான் என் குழந்தை உன் வாழ்க்கைக்கான பல பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒருவரை சிந்தித்திருப்பாய். அது யாராக இருக்க முடியும் என்று என் குழந்தை நீ ஒரு நொடி யோசித்து பார்த்தால் உனக்கே மனதிற்குள் நல்ல தெளிவு என்பது கிடைத்துவிடும். இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றி என்பது எதை குறிக்கின்றது தெரியுமா? என் பிள்ளை, எந்த ஒரு விஷயத்தை மட்டுமே நோக்கி நீ ஓடிக்கொண்டிருக்கின்றாயோ, யாரையும் தாண்டாமல் யாரையும் வெறுப்பேற்றாமல் உன்னுடைய வெற்றியை மட்டுமே நோக்கி நீ பயணித்து கொண்டிருக்கின்றாயோ அதுதான் வெற்றி. இன்னொருவரின் தோல்வியில் பெறுவது கிடையாது வெற்றி என்பதனை என் குழந்தை எப்பொழுதும் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, குடும்பத்திற்குள் ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்த நினைக்கக்கூடியவர்கள் எதையும் செய்ய துணிந்தவர்களாக இருப்பார்கள். அதனால் என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக கவனித்து கொண்டு குடும்பத்தில் இருப்பவர்களோடு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கலந்து ஆலோசித்து நல்ல முடிவுகளை எடுக்க வேண்டும். எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் அவர்களினுடைய உறுதுணையும் ஒத்துழைப்பும் நிச்சயமாக உனக்கு தேவை என்பதனை உணர்ந்து கொண்டு இனிமேலாவது குடும்பத்திற்குள் சண்டை சச்சரவுகள் இருந்தால் அதை வெளியில் சொல்லாமல் இருக்க வேண்டும். இல்லை என்றால் அனைவர் முன்னிலையிலும் அவமானப்பட வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துவிடும்.
எல்லோருமே நலம் விசாரிக்கும் பொருட்டு தேடி தேடி வந்து கொண்டிருப்பார்கள். எல்லோருமே உன்னுடைய குடும்பத்திற்குள் நடப்பதை நினைத்து கேலியும் கிண்டலும் செய்து அங்கே அமர்ந்து சிரித்து கொண்டிருப்பார்கள். இது போன்ற மனிதர்களுக்கிடையில் என் பிள்ளை நீ உன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். இவர்கள் செய்வதை செய்துவிட்டு கடைசியில் உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களின் தலையின் மேல் பழியை போட்டுவிட்டு சென்று விடுவார்கள். இது காலம் முழுவதும் உன்னை விடாமல் துரத்தும் என்பதனை புரிந்து கொண்டு சுற்றி நடக்கின்ற விஷயங்களில் அதிக கவனத்தோடும் யாரெல்லாம் உன் வாழ்க்கையில் நல்லது நினைக்கின்றார்களோ அவர்களை அருகில் வைத்தும் கெடுதல் நினைப்பவர்களை தூர விலக்கி வைத்தும் இந்த வாழ்க்கையை நீ சரியாக வாழ்ந்து கொண்டிருந்தாலே போதும். என்றுமே உனக்கு வெற்றிதான். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.